பாத்துங்க. மாட்டோட உரிமையாளர் பிரின்ஸ் பிரதர்ஸ் காலை உரிமையாளர். வெயிட் பண்ணுங்க. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்.
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையன் காளை
அந்த காலை எப்படி மடக்கே திருமண ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம்.
மதுரை மாவட்டம் என்றாலே பாண்டிய மன்னன் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்ட அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வேளாங்கப்பட்டி கூழ்கோனார் அவரது காலை வாடிவாசல் வந்துருங்க. பசும்பொன் கொடிக்குளம் கருப்பசாமி குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒரு காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரா அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா.
ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் நோக்கம் மருந்து
ஆகம ஓகமம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி படுத்திடா,
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபடி வீரர்களுக்கு பெருமை செதிரவா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் நோக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி படுத்திடா.
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை கட்டி வள வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்ட காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது வேட்டையன் காளை.
அந்த காலை எப்படி மடக்கிய திருவண்ண ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்ட அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய் நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். பரத்து இங்க வாங்கப்பு, வடங்கட்ட பரத்தப்பு இங்க வாங்கப்பு. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை செதிரவா.
இன்றைய வீரா அந்த வரலாறு ஒதுக்க போவது ஒரு காளையா.
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களின் கரவோசை.
இபி ஏ அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
இபிஏஏ அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரா வரலாறு பதிக்க போவது நாலு கால் பாய்ச்சலா,
நாளைய வரலாறு இரண்டு கால் ஓட்டாமா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மூவலூர் கபில் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆதுணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்றார்.
பரிசு தொகை வருவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவுள்ள ஒன்பது வீரர்களா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
மண்ணெடுத்து கைதைக்கும் பதினெட்டு கைகளா?
எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் பரப்ப வான்முகம் பார்த்து
வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்தில் வெல்வது யார்?
வருகின்ற பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பனையூரிலே மாபெரும் வடமாடு திருவிழா. வருகின்ற நாளை மறுதினம் பதினாறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ராமநாதபுரம் மாவட்டம் கமுதிக்கு அருகாமையில நெருஞ்சி பட்டியிலே மாபெரும் வடமாடு திருவிழா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம்பதிப்பதற்காக சிவகங்கை மாவட்ட ஆரூர் வட்டகை நாடு மார்நாடு கருப்பர் துணையோடு வேளாங்கப்பட்டி கூழ் கோணார வரது காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் பி கொடிக்குளம் கருப்பசாமி குழு வீரர்கள் தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
மாட்டின் மாட்டின் உரிமையாளரே மாடுபிடியிலே காலை களம் அவிழ்க்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றாத.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி வழக்கே எதிரான ஒரே
மதுரை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டிற்கென்ற தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டினார்.
அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் நண்பர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்தில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இளமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதான் வட மஞ்சு விரட்டின ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம்
காளையார் கோவில் ஒன்றியம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி வழக்கிய திருமண ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம்
மதுரை மாவட்டம் அழகர் கோவில் ஆஞ்சநேயர் வாய்ஸ் நண்பர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்தில் வெல்லுவது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பெண்கள் கொலவையிட்டால் காலையும் சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கொலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
எங்க பாப்பா ஜோரா சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களின் கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்தினா
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
ஒரு காளையா, வட்டம் போட்டி களத்தை திட்டமிட்டு எதிரான ஆடு மலகனே,
வீசும் காற்றில் உன்மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தை தெரியா,
ஏழு நிறத்தில் சூட்டிய வட கயிறு முன்னை பின்தொடர,
விதைத்த நடு கல்லு நாட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிலுக்கு
நீயே திமிரென ஆடுகின்ற காளையா?
இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் ஒட்டகை நாடு வேளாங்க பட்டிக்கூழ் கோளார் அவரது மலையான் காளை.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக
ராமநாதபுரம் மாவட்டம் பி கொடிக்குளம் கருப்பசாமி குழு வீரர்கள் தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா.
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
மாட்டின் உரிமையாளர்களே மாடுபிடிகிற காலை களமவர்க்கப்பட்டு சரியாக பத்து நிமிட நிறைவேற்றாத.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி பத்து நிமிடம்.
லாஸ்ட் பார் டென் நிமிஷம், கடைசி பத்து நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
மைசூர் சவுண்ட் ஏத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கலந்து விட்டானா?
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஜோர சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசை எட்டிப்படுத்தினார்.
காளையா
காலை ஏற்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கலந்து விட்டன.
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடு.
ஆண்கள் விசிலெடுத்தால் மாடுபடி மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சச்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கிய திருமண ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம்
மதுரை மாவட்டம் அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் நண்பர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
அண்ணா, இந்த ரோட்ல நிக்கிற தோஸ்து யாரு? அந்த வண்டி ரோட்ல நிக்கிற வண்டி, அந்த வண்டி எடுங்கண்ணே. உள்ள இருந்து வண்டி வரணுமா? அந்த வண்டி எடுத்தாத்தே வர முடியுமா? அந்த வண்டி எடுங்கண்ணே. ரோட்ல நிக்கிற தோஸ்து அது யார் விட்டு பார்த்து ரிமூவ் பண்ணுங்க. ஆம்புலன்ஸுக்கு முன்னாடி அந்த ஆரம்ப சுகாதார நிலையம் ஒரு வண்டி நிக்குதா? அந்த வண்டிக்கு முன்னாடி நிக்கிற தோஸ்தை கொஞ்சம் ஓரமான பாட்டுங்கண்ணே.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கலந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசை பெற காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கை காயென பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க, வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
வெல்வது யார்? சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க,
வெல்வது யார்?
அள்ளி மலர் எடுத்து அசராமல் நான் தடுத்து
சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
மூவலூர் மண்ணுதான் எங்க ஊரு. அருள்மிகு ஸ்ரீ களத்தீஸ்வரர் பத்திரகாளியம்மன் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்குது வாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறமை கொண்ட காளையா,
இல்லை திறங்கொண்ட வீரர்களா,
அல் நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு.
சத்தமில்ல ஆட்ட வீறு குறைந்து ஏங்க,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை,
எத்தனையோ ஆகிய ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாளா.
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டோம். அண்ணே விரைந்து கொண்டு வாங்க. வேளாங்கப்பட்டி கூழ் கோனார் அவரது மலையான் காளை.
அந்த காலை எதிர்வதற்காக
கொடிக்குளம் கருப்பசாமி குழு வீரர்கள் கொஞ்சம் விரைந்து வாங்கனே. வாடிவாசல் கொண்டு வந்துருங்களே. கொடிக்குளம் கருப்பசாமி குழு வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையன் காலை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கிய திருவனரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம்
அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் நண்பர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா. மாட்டினுடைய உரிமையாளர்களை மாடுபிடி வீரர்கள் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
சீட்டி அடியுங்க,
வீரர்களை
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே
வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீர மங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையன் காளை
மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வளம கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்து லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்,
நேரங்கள் நெருங்கி விட்டன,
கடைசி நான்கே நிமிட நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
போட்டியா இதுலையா எங்க பத்திர காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரர் அந்த வரலாறு மதிக்க போவது ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்க, சப்சூட்டு உட்காருங்கள், நேரங்கள் நெருங்கி விட்டன.
கை தட்டுங்க. காலங்கள் கடந்து விட்டன.
அப்போ சப்ஸ்டியூட் ஆரவாரம் பண்ணக்கூடாது. சப்ஸ்டியூட் மாட்ட உரிமையாக எக்காரணத்தை கொண்டு ஆரவாரம் பண்ணக்கூடாது.
அண்ணே வேளாங்கப்பட்டி கூழ்கோனார் மர மாடு வந்துருச்சு.
வெற்றியே
டீம் வந்துருங்க. பி கொடிக்குளம்.
அப்போ சப்ஸ்டியூட் நம்பர் ஜீரோ ரெண்டு உட்காருங்க. இப்ப சீட்டி அடிங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்த உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு எட்டி பறித்து லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்,
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்.
கடைசி மூன்றே நிமிடம், நேரங்கள் நெருங்கி விட்டன. அப்போ சப்ஸ்டியூட் மாட்ட உரிமையாக எக்காரணத்தை கூட யாரும் உங்க வெற்றியோ தோல்வியோ வெளியில போய் கொண்டாடிக்கிங்க. இங்க இருவரும் சமந்தான். சீட்டி அடியுங்க, வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
கடைசி நேரம் இங்கிட்டு வந்துருங்க. ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிற பின்னாடி வாங்கின நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பெண்கள் கோலையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்.
கடைசி இரண்டு நிமிடம்.
அப்போ மாட்டோட உரிமையாளர் அப்போ அப்போ உட்காருங்க. அப்போ அப்போ நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
பெண்கள் கோலையிட்டால் காளை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கோவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
ஒரு சத்தத்தையும் காண மூவலூர்ல யாருக்கும் கொலை ஓட தெரியாது, விசலிக்க தெரியாது. எந்த மாத்திரம் சோரா சிட்டியில வீரரை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரன் அந்த வரலாறு வதிக்க தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
நாளைய வரலாறு.
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டிய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றிய காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக ஆடிய மதுரை மாவட்டம் அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். இருவருக்கு ஒருவர் யாரும் சளைத்தவர்கள் அல்ல. உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். இப்போ விரைந்து வாங்க. சிவகங்கை.